வணக்கம், இது Ammaplantsandcooking. புதுசாக பார்க்குற ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கத்திரிக்காய் பிரட்டல் செய்ய போகிறேன். கத்திரிக்காய் பிரட்டல் எண்ணெய் விட்டுறேன் சூடாட்ட. கத்திரிக்காயை இப்படி சிறு துண்டுகளாக வெட்டி வச்சுக்கொள்ளுங்க பொரிக்க. எப்பவும் கத்திரிக்காய் பொரிக்கணும். அளவான எண்ணெய் வச்சு பொரியுங்க. கத்திரிக்காய் நல்லா பொரியணும். பிரட்டி விட்டுட்டே போட்டுக்கணும். கொடுங்க. கத்திரிக்காய் இப்படி பொன்னிறமாக வந்ததும் எரிய விடாமல் எடுத்துடணும். அப்படி ஒவ்வொரு முறையும் கத்திரிக்காய் பொரித்து பொரித்து எடுத்து வைக்கணும். திரும்பவும் போட்டு பொரிக்கணும். இப்படி கத்திரிக்காய் பொரித்து எடுத்து வைங்க. எல்லாம் வச்சு விடணும். அப்போ எண்ணெய் இழுத்து விடும். அந்த பேப்பர் இழுத்துடும் எண்ணெய். இது வெங்காயம் போடுறேன். வெங்காயம், கருவேப்பிலை, கத்திரிக்காய் பிரட்டல் வைக்க போகிறேன். ஒரு மிளகாய் போடுறேன் உரப்புக்கு. கத்திரிக்காய் பிரட்டலுக்கு தூள் போட்டு செய்கிறதுனால ஒரு மிளகாய் போடுறேன். நல்லா கொஞ்சம் சிவந்து வரணும். பேப்பரை எடுத்து விடலாம். இப்படி எடுத்து விட்டால் எண்ணெய் பேப்பர்லாம் இழுத்துரும். அளவான புளி கறந்து வச்சுருக்கேன். நிறைய விடக்கூடாது, ஒரு கொஞ்சமாக விடணும். வெங்காயம் நல்லா பொன் நிறமாக வரட்டும். டேஸ்ட்டும் ருசியுமாக இருக்கும். இந்த டயத்தில் புளி தண்ணி விடலாம். அளவாக விடணும். காணாதுக்கு தண்ணி விடலாம். உப்பு போடுங்க. இந்த டயத்தில் உப்பு போடுறேன். தேவைக்கேற்ற உப்பு இடையில பார்த்து போடுங்க. கறி மிளகாத்தூள் போடுறோம்.
மல்லி சீரகம் மிளகு பெருஞ்சீரகம் வச்சு அரைச்சி தூள் போடுறோம். மஞ்சள் சீரகத்தூளும் மிளகுத்தூளும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போடுறேன். மிளகு நலம் அதுக்காக. இப்போ நாங்கள் இதை கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும். மூடி போட்டு கொஞ்சம் வெங்காயம் வேக விடுங்க. எல்லாம் கொதித்து பக்குவமாக வர டயத்தில் கத்திரிக்காய் போடுறோம். பொரிச்சு வச்ச கத்திரிக்காய். அடுப்பை சிம்மில் வச்சுக்கொள்ளுங்க, குறைச்சி விட்டுக்கொள்ளுங்க அடுப்பை. இப்போ இந்த கத்திரிக்காவை பிரட்டி எடுக்கணும். தண்ணி காணாட்ட இடையில விடணும். இதில் எண்ணெய் ஈஞ்சி வரும். அந்த எண்ணெயை வடித்து போட்டு திரும்ப ஒருக்கா தண்ணி விட்டு திரும்ப பிரட்டி எடுக்க சரி. இப்போ மூடி விடுதேன். கத்திரிக்காய் நல்லா அவிஞ்சு வரும்போது கொஞ்சம் பிரட்டி பிரட்டி விடுங்க, அடிப்பிடியாதபடி. எண்ணெய் ஈஞ்சி கொண்டு வருது பார்த்தீங்களே. இன்னும் கொஞ்சம் நல்லா பிரட்டி விட்டு அந்த எண்ணெய் நல்லா வர விடுங்க, அடி பிடியாமல். அடியில் எண்ணெய் வரும்போது வடித்து போட்டு ஒரு சொட்டு தண்ணி விட்டு திரும்பவும் வேக விடணும். ஏன்னா எண்ணெயை வடிக்கிறதுக்காக. எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் கத்திரிக்காவாக இருக்கும். அந்த எண்ணெயை வடித்து எடுத்துட்டால் கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, அடிப்படியாமல் இந்த எண்ணெயை நல்லா சரித்து சரித்து வடித்து எடுங்க. அப்படி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு வடித்து எடுங்க. எண்ணெய் அவ்வளோ சாப்பிடக்கூடாதுனே. திரும்ப ஒரு சொட்டு தண்ணி விட்டு வேக விடுங்க. நல்லா பிரட்டி விடுங்க, நல்லா இருக்கும். எண்ணெயை தான் வடிச்சிருக்கேன், கறியும் நல்லா இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும்.
கத்திரிக்காய் இதே போல் செய்யுங்கள். செய்து போட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். இது Ammaplantsandcooking. புதுசாக பார்க்குற ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.